இந்தியாவுடைய அரசியல் சூழலில் பெரும் பண்ணையார்களும் முதலாளிகளும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிச்சுட்டு வந்த பெரும் பெரும் பட்டதாரிகளும் ஆக்கிரமித்திருந்த காலகட்டத்தில் சாதாரணமான மக்களை, கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் அணிதிரட்டி அறிவூட்டி உணர்வூட்டி ஒரு அரசியல் மாற்றத்தையே திமுக நிகழ்த்தியிருக்குன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாடு, வழிபாடு, மொழி இப்படி பல தளங்களில் திமுக நிகழ்த்தின மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா அதை பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இன்னைக்கு 1950களில் 60களில் திமுக என்னவெல்லாம் பேசிச்சோ அதையெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில கட்சிகளும் பேசுகிற இடத்துக்கு நகர்த்திருக்கு அப்படிங்கிறது தான் திமுகவுடைய மிக முக்கியமான வெற்றினே நாம் சொல்லலாம். களத்தில் ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டங்கள், கருப்பு கொடி போராட்டங்கள், துப்பாக்கிச் சூடுகளை எதிர்கொள்கிறது, இப்படியான செயல்பாடுகளின் ஊடாகவே பதிப்பகங்களையும் பத்திரிகைகளையும் நடத்தி அறிவியக்கமாகவும் செயல்பட்டிருக்கு இந்த இயக்கம். அதோடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கும் கொள்கை பரப்புரையில் அறிவு செயல்பாடுகளில் இந்த இயக்கத்துடைய பங்களிப்பு இந்தியாவில் வேற எந்த கட்சியையும் விட அபரிவிதமான பங்களிப்பை கொடுக்கக்கூடிய கட்சியாக இந்த கட்சி இருக்குது. இந்த 75 ஆண்டுகால பயணத்தை இதில் திமுக இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிகழ்த்தின பல்வேறு மாற்றங்கள் குறித்து பல்வேறு துறையில் பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், பொருளாதார நிபுணர்கள், பத்திரிகையாளர்கள் இப்படி பலரும் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டவர்கள் எழுதின தொகுப்பா ஒரு புத்தகம் வருது. அதுதான் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற இந்த நூலில் நான் பாசிச எதிர்ப்பு பாரம்பரியம் அப்படிங்கிற தலைப்பில் கட்டுரை எழுதியிருக்கிறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு RSS, பாஜக, இந்துத்துவா, இந்திய துணைக்கண்ட அரசியலையே ஒரு பாசிச சூழல்ல தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்தியாவில் பாசிச எதிர்ப்பு அணியில எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சியாகவும் எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய கட்சியாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. இது 1949 உருவாக்குகிற பொழுதே அண்ணா போட்ட விதை. அரசியல் துறையில் பாசிசமும் அறிவுத்துறையில் பழமைவாதமும் தலை தூக்க பார்க்கிறது, இதை எதிர்த்து போராடுவதுதான் நம்மளுடைய மிக முக்கியமான நோக்கம் அப்படின்னு திமுக உருவாகுவதற்காக நிகழ்த்தப்பட்ட விவாதத்திலேயே அண்ணா வைத்த அந்த அறிக்கை தான் இன்னைக்கு வரைக்கும் பாசிச எதிர்ப்பு அணிக்கு திமுக தலைமை தாங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி இந்த கட்டுரையை நான் தொடங்கியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டுடைய அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்துடைய பங்களிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அரசியலை வாசிக்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகமாக இந்த காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற இந்த புத்தகம் இருக்கும்.
80க்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக 1120 பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக 75.
வெளியிடுபவர் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் 8/11/2025. இடம் வள்ளுவர் கோட்டம்.